தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருப்பூர், தொகுதி உடுமலைப்பேட்டை. வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா நீர் ஜெபத்தை கேட்கிறவர், கிறிஸ்து இயேசுவுக்குள் ஜெபங்கள் எல்லாவற்றிற்கும் ஆம் என்றும் ஆமென் என்றும் பதிலளிக்கிறவர், எங்களை நேசிக்கிறவர், எங்களை காப்பாற்றுகிறவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலை தேவனுடைய மகத்துவமான கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, சகலவற்றையும் நன்மையாய் செய்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த தேர்தல் மூலம் அனைத்து தரப்பு மக்களினுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்படும்படியான நல்ல தலைவர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து, நல்ல ஆட்சியாளர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து, ஆண்டவரே அப்பா நல்ல அதிகாரிகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆண்டவரே, ஜனங்கள் சமாதானமாய் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ஆண்டவரே உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல தலைவர்களை ஏற்படுத்தி சமாதானமான சூழ்நிலைகளையும் ஆண்டவரே அமைதியான சூழ்நிலைகளையும் ஆண்டவரே எங்கள் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் வழிநடத்தும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, வாக்குச்சாவடிகளுக்காக, வாக்குப்பதிவு நாளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குச்சாவடிகளில் எந்த விதமான ஆண்டவரே அப்பா பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இல்லாதபடிக்கு நல்ல சமாதானமான அமைதியான கால சூழ்நிலைகள் நிலவட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த நாளில் ஆண்டவரே கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே அப்பா ஜனங்கள் அமைதியாய் வந்து ஆண்டவரே சமாதானமாய் வாக்களிக்க ஏற்ற சூழ்நிலைகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. வாக்குப்பதிவு நாளில் பணிபுரிகிற ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவகரம் தேவ ஞானம் அவர்களோடு கூட இருக்கட்டும், பாதுகாக்கட்டும், பொறுப்பெடுக்கட்டும், வழி நடத்தட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா ஆண்டவரே அப்பா நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவு இந்த வருடம் ஆண்டவரே கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த தொகுதியில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படட்டும். ஆண்டவரே, வேலை வாய்ப்புகள் மேம்படுத்தப்படட்டும். திரளான ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள ஆண்டவரே வழிவாசல்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, திரளான ஜனங்கள் ஆண்டவரே அப்பா உம்மை பற்றி அறிந்து கொள்ள ஏற்ற சூழ்நிலைகளை எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைப்பா. ரட்சிக்க கூடாதபடிக்கு தேவனுடைய கரங்கள் குறுகி போகவில்லையே. கர்த்தர் மகத்துவமான அதிசயமான காரியங்களை செய்வீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்திலே கொடுக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.